எல்லோருக்கும் வணக்கம். நம்ம பார்க்குற வீடு விற்பனைக்கு கொடுக்குறாங்க. இது முன்னாடி நல்ல ஸ்பேசியஸான கார் பார்க்கிங் அமைந்துள்ளது. வீடோட எலிவேஷனும் நல்லாவே பண்ணியிருக்காங்க. இது ஹால். ஹால் ஓரளவு மீடியம் சைஸாக தான் இருக்குது. இடம் ஆயிரத்தி இரநூறு சதுரடி. அதில் பில்டிங்கை ஆயிரம் சதுரடி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. மேற்க பார்த்த வீடு. இது ஒரு பெட்ரூம், மாஸ்டர் பெட்ரூமாக இருக்குது. With attach toilet, western type டாய்லெட்டாக இருக்குது. டூ பிஹெச்எஸாக இருக்குது. ஒவ்வொரு பெட்ரூம்லேயுமே திங்ஸ்லாம் வச்சுக்கிறதுக்கு லாஃப்ட்டு, கப்போர்டு வசதியெல்லாம் அமைந்துள்ளது. இது வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டு, ஹை சீலிங்காக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வீடை நல்ல குவாலிட்டியான மெட்டீரியலை பயன்படுத்தி தான் பில்டப் பண்ணியிருக்காங்க. ரேட்டு வந்துட்டு நாற்பத்தி எட்டு லட்சம் சொல்கிறாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். அடுத்து இது ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூம்லேயும் திங்ஸ்லாம் வச்சுக்கிறதுக்கு லாஃப்ட்டு, கபோர்டு வசதியெல்லாம் கொடுத்துருக்காங்க. நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட் தான். கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கிறதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். அடுத்து இது அக்னி மூலையில் கிச்சன் அமைந்துள்ளது. mayiladuthurai பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தொலைவுலையும், சீனிவாசபுரம் பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவுலையும், பேச்சாவடி பஸ் ஸ்டாப்லேருந்து இரநூறு மீட்டர் தொலைவுலையும் தான் இப்போ நான் பார்க்குற இந்த வீடு வருது. மேகனா ஸ்கூலு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இருக்குது. டூ பிஹெச் ஹவுஸு, மேற்க பார்த்த வீடு. அடுத்து இது இந்தியன் டைப்பில் டாய்லெட்டு, ஹை சீலிங்காக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசி எண்ணை தொடர்புங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதேமாரி வாடகைக்கு போக்கியத்துக்கு தேவைப்படுறவங்க சரி, விடணுங்கிறவனும் நம்ம தொலைபேசி எண்ணை தொடர்புங்க. மேற்க பார்த்த வீடு, two B H house, car parking அவைலபிளாக இருக்குது. நாற்பத்தி எட்டு லட்சம் சொல்கிறாங்க. கம்மி பண்ணி பேசிக்கலாம். mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai தாலுக்காவில் பட்டமங்கலம் பஞ்சாயத்தில் பேச்சாவடி பஸ் ஸ்டாப்லேருந்து இரநூறு மீட்டர் தொலைவில் தான் வருது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நம்மளோட தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.